சமீபத்தில் ஒரு காணொலியை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதில் தன்னை வரலாற்று ஆசிரியராக, வரலாற்று ஆய்வாளர்களாக சொல்லி கொண்டிருக்கின்ற ஒரு தமிழ் தேசிய சிந்தனை உள்ள ஒருத்தவர் வந்து பேசினார். என்ன பேசினாருன்னா, வந்து சாதி அப்படிங்கிற இதெல்லாமே வந்து தமிழர்கள்ட்ட கிடையாது. இந்த சாதியை வந்து தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தினதே வந்து விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்தில் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். இதற்கு பதில் சொல்ல சொல்லி ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இது இந்த மாதிரி அப்பட்டமான பொய்களை சொல்கிறதுல தமிழ் தேசியவாதிகள் வந்து எப்போதுமே வந்து முன்னணியில் இருப்பாங்க. இதை வந்து வரலாறு தெரியாதவர்களுக்கு இது மாதிரியான பொய்யான வரலாறுகளை போதிப்பது அவர்களுடைய ஒரு வழக்கமாக இருக்குது. விஜயநகர பேரரசனுடைய காலம் என்பது பதினான்காவது நூற்றாண்டு. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு தான் விஜயநகர பேரரசு ஹரிஹரர் புக்கர் அப்படிங்கிறவங்களால உருவாக்கப்படுது. அந்த புக்கர் அப்படிங்கிறவருடைய மகன் குமாரகம்பண்ணன் அப்படிங்கிறவர் தான் வந்து தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வர்றார். அந்த படையெடுப்பை பற்றி ஒரு மதுரா விஜயம் அப்படிங்கிற ஒரு நூல் எழுதப்பட்டிருக்கு. அந்த மதுரா விஜயத்தை எழுதியவர் வந்து குமாரகம்பண்ணாவனுடைய மனைவி கங்காதேவி. இது வந்து வடமொழியில் எழுதப்பட்ட ஒரு நூல். இன்னமும் வந்து ஆங்கிலத்தில் இந்த நூல் கிடைக்கிது. இவர்கள் யாருக்கு எதிராக படையெடுத்து வருகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் மதுரை சுல்தான்கள். மதுரையில் வந்து சுல்தானேட் அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரை சுல்தானியம் வந்து முஸ்லீம்கள் ஆட்சி பண்ணுறாங்க. ஏறக்குறைய வந்து ஒரு அரை நூற்றாண்டு கால ஆட்சி அங்கே நடந்துகிட்டு இருக்கு. இந்த அரை நூற்றாண்டு கால முஸ்லீம்களுடைய ஆட்சியை வந்து நீர்த்து போக செய்ய வேண்டும் அல்லது அவங்கள வந்து தோற்கடிக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக குமாரகம்பனுடைய படையெடுப்புங்க நடக்குது. இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லியாக வேண்டும். விஜயநகர பேரரசு அப்படிங்கிறது ஒன்று உருவாக்கப்படுவதற்கு காரணமே வந்து தக்காணத்தில் இருந்த முஸ்லீம்களுடைய அரசுக்கு எதிராகத்தான். சிருங்கரி மடத்தினுடைய உதவியோடு, மடாதிபதிகளுடைய பொருளாதார உதவியோடு தான் அந்த வந்து அரசு உருவாக்கப்படுகிறது. இந்த நோக்கமே வந்து இந்த நாட்டை ஆட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக அல்ல, முஸ்லீம்களிடமிருந்து இந்த ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் வந்து இந்த அரசாங்கம் உருவாக்கப்படுகிறது. அதே நோக்கத்தோடு தான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து விஜயநகர் பேரரசனுடைய புக்கருடைய மகன் குமார கம்பண்ணனுங்கிற இளவரசன் இங்கே வந்து படையெடுத்து வர்றான். இந்த படையெடுப்பு நடந்தது ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி எட்டு. அப்போ மதுரை ஆட்சி செஞ்சவர் வந்து சுல்தான் அலாவுதீன் சிக்கந்தர் ஷா. அவர் தான் வந்து மதுரை சுல்தான்களுடைய கடைசி மன்னர். அவருடைய ஆட்சி காலத்தில் தான் அந்த படையெடுப்பு நடக்குது. அவர் அந்த படையில் அந்த படையெடுப்பின் போது அவர் தோற்கடிக்கப்பட்டு கொல்லப்படுகிறார். அவர் கொல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட்ட இடம்தான் இன்னைக்கு சர்ச்சைக்குரியதாக இருக்கிறது, சிக்கந்தர் ஷா. இதுதான் விஜயநகர பேரரசனுடைய இது. அதன் பிறகு மதுரை நாயக்கர்கள் ஆட்சி காலம்ங்கிறது வந்து இப்போ நான் சொல்கிற இந்த காலகட்டங்கள்லாம் வந்து நேரடியாக விஜயநகர ஆட்சியில் இருந்தது. அதுக்கப்புறம் அது வந்து சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்டு மதுரையை வந்து நேரடியாகவே நாயக்கர்கள் ஆட்சி செய்த காலங்கிறது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்போதுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எட்டு வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க. விஜயநகர அரசினுடைய பிரதிநிதிகளாக இருந்து அதன் பிறகு நேரடி ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இதுதான் வந்து மய மதுரை நாயக்கர்களுடைய ஆட்சி காலம். இந்த காலத்தில் தான் வந்து இங்கே சாதி புகுத்தப்பட்டது, தீண்டாமை சாதியெல்லாம் அப்போ தான் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி இங்கே சாதியே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தமிழ் தேசியவாதிகள் சொல்கிறாங்க. என்னன்னு தெரியல, அவங்க வரலாறு தெரிஞ்சு சொல்கிறாங்களா அல்லது மறைக்கிறதுக்காக சொல்கிறாங்களான்னு தெரியல. தமிழ் மண்ணில் அதுக்கு முன்னாலேயே வந்து சாதி இங்கே வந்து மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வுகளும் சாதியும் தீண்டாமையும் இங்கே இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான பல்வேறு ஆதாரங்கள் இங்கே இருக்குது. ஒரு கால் தெலுங்கர்கள் இங்கே வரலன்னு சொன்னால் நாங்கள் வந்து எல்லாம் ஒரே நிலமாக இருந்திருப்போம், ஒரே தெருவில் குடியிருந்திருப்போம், ஒரே குடிகளாக இருந்திருப்போம், எங்களுக்கு பிரிவினைகளே இருப்பா இருக்காது அப்படிங்கிற மாதிரி இவங்க இதையோ நிரூபிக்க முயல்ப முயற்சி செய்கிறாங்க. நிச்சயமாக அப்படி ஒன்றும் கிடையாது. இதற்கு ஆதாரம் வந்து நிறைய சொல்லலாம். நம்ம குறிப்பாக ஒரே ஒரு ஆதாரத்தை மட்டும் சொல்கிறோம். நந்தனாருடைய கதையிலிருந்து சொல்லலாம். நந்தனார் என்பவரை பற்றிய கதை. திருநாளை போவார் அப்படின்னு அவர் வந்து பெரிய புராணத்தில் குறிப்பிடப்படுது. திருநாளை போவார்னா நந்தனார். இந்த நந்தனார் எங்கே யார் அப்படின்னு சொன்னால் இவர் வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர். இவரை பற்றி பெரிய புராணத்தில் ஆயிரத்தி நாற்பத்தி ஆறாவது பாடலிருந்து ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டாவது பாடல் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. இது இதுக்கு வந்து திருநாளை போவார் நாயனார் புராணம் அப்படின்னே பேர். இந்த திருநாளை போவார் நாயனார் புராணத்தில் இந்த மக்கள் எப்படி இருந்தாங்க, தாழ்த்தப்பட்ட மக்கள், அதாவது தீண்டப்படாத மக்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான பல்வேறு இடங்களில் பல்வேறு வர்ணனைகள் சொல்லப்பட்டிருக்கு.
புற்குரம்பை சிற்றில் பல நிறைந்த உள்தோர் புலைப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு புலைப்பாடி அப்படின்னு சொல்கிறாங்க. புலைப்பாடின்னா புலைய புலையர்கள் வாழக்கூடிய பகுதி. புலையர்கள் தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ பல்வேறு இனங்கள் இங்கே இருந்தாலும் பல்வேறு இப்போ வந்து சேரிகள்னு சொல்லுவாங்க. இந்த சேரி ஆரம்ப காலத்திலே இருந்திருக்கு. அதாவது வந்து ஆரம்பகால இலக்கியங்கள்லேயே வந்து சேரிகள் பற்றிய பல்வேறு குறிப்புகள் காணப்படுது. பறைச்சேரி, புலைச்சேரி, பார்ப்பனச்சேரி, யவனச்சேரி. எப்படி சேரி அப்படின்னா சேர்ந்து வாழக்கூடிய பகுதி, அதுதான் சேரி அப்படிங்கிற வார்த்தைக்கும் அக்ரஹாரம்ங்கிற வார்த்தைக்கும் ஒரே பொருள் தான். அக்ரஹாரம் தனித்திருக்கும் பகுதி, சேரியும் வந்து தனித்திருக்கும் பகுதி. அக்ரஹாரத்துக்கும் சேரிக்கும் உள்ள ஒரு பெரிய வேறுபாடு என்னன்னு சொன்னால், அக்ரஹாரம் மேடான பகுதிகளில் விஸ்தாரமான இடத்துல இருக்கும், சேரிகளுங்கிறது வந்து பள்ளமான பகுதிகளில் இருக்கும். அங்கே ஆடு மாடு மேயக்கூடிய பகுதிகள், தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய பகுதிகள், ரொம்ப குறுகலான பகுதிகள், அங்கே வந்து சுகாதார வசதி இல்லாத ரொம்ப நெருக்கடியான இடங்கள்ல இருக்கிறத வந்து சேரிகள்னு சொல்லுவாங்க. அக்ரஹாரம் என்பதற்கும் சேரி என்பதற்கும் பொருள் ஒன்றாக இருந்தாலும் அதனுடைய நிலை வேற மாதிரியா இருக்கும். இதுதான் இப்போ சொல்கிறோம். ரெண்டாவது, அவங்க எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத வந்து இந்த பெரிய புராணத்தில் சொல்கிறாங்க பாருங்க. வள்ளிகிர் நாய் துள்ளு பரள் கார் இரும்பின் செறி செரிகை கரும் சிறார் கவர்ந்து ஓட ஆர் சிறு மென் குறை வடக்கு மறைக்கு அசைந்த இருப்பு மணி. அதாவது இந்த நாய்கள் ஓடுது, பூசணி இப்போ செடி. இப்போ கூட ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட சேரிகளை பார்த்தீங்கன்னா இதுதான் நிலைமை. இப்போ எப்படி இருந்துச்சோ அப்படி தான் இருந்துச்சு. குடிசைகள் இருக்கும், இடையில தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும், அந்த வந்து அந்த சாக்கடை தண்ணியெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். அங்கே சாக்கடையெல்லாம் கிடையாது, சாக்கடையெல்லாம் அங்கே இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இருந்தாலும் இப்படி பம்பு தண்ணி ஏதாவது வந்து நம்ம பயன்படுத்துகிற தண்ணி இப்படி ஓடிக்கிட்டு இருக்கும், மாடு கட்டி கிடக்கும், நாய்கள் வந்து உழவிக்கிட்டு இருக்கும், இப்படி தான் இருந்திருக்கு. இதுலேயும் இன்னொன்று சொல்கிறாங்க, ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது வரிகள். புன் புலைச்சியர்கள் கல்லுண்டு களி தூங்க கரங்கு பறையும் கழிக்கும். புலைச்சியர்கள் வந்து அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், புலைஜாதியை சேர்ந்த பெண்கள் வந்து கல் குடிச்சிட்டு இந்த போதையில் தள்ளாடிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் வந்து அவங்களுடைய அந்த மக்கள் அன்றைக்கு இருந்த மக்களுடைய வர்ணனைகள். இதெல்லாம் விட்டுருவோம். நந்தனார் வந்து சிவனை வணங்குவதற்காக போகிறார். சிவனை வணங்குவதற்காக கோயிலுக்கு போகிறார். அவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஆன்மீகவாதிகள் சொல்லக்கூடிய விஷயம்தான் அது. என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னால் வந்து எல்லாரும் கோயிலுக்குள்ளே போக முடியாது அப்படிங்கிறதுனால கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோபுர தரிசனம் கோடி புண்ணியங்கிறதுடைய உட்பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கோபுரத்தை தூரத்துலேருந்தே தரிசனம் பண்ணிடலாம், கோயிலுக்குள்ளார போக வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள், அதாவது தீண்டப்படாத மக்கள் கோயிலுக்குள்ளார வரக்கூடாது என்பதற்காக சொல்லப்பட்டது. டாக்டர் அம்பேத்கர் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவாக சொல்லுவார்.
அவர்கள் மாட்டை புனிதம் என்பது மனிதரை இழிவுபடுத்துவதற்காக சொன்ன ஒரு வார்த்தை அப்படிங்குவார். மாட்டை புனிதம் என்று சொன்னதே மனிதர்களை இழிவுபடுத்துவதற்காக சொன்ன ஒரு வார்த்தை அப்படின்னு டாக்டர் அம்பேத்கர் சொல்றார். இதை எப்படி நாம் வந்து புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னால், ஒரு பொது கிணறு இருக்கும், அல்லது அல்லது ஒரு ஒரு பொது குளம் இருக்கும் ஒரு ஊரில். அதில் வந்து அந்த பிற்படுத்தப்பட்டவர்கள், அதாவது சூத்திரர்கள் எல்லாமே வந்து பயன்படுத்தக்கூடிய கிணறாக இருக்கும். அந்த கிணத்துல தாழ்த்தப்பட்டவர்கள், அதாவது வந்து தீண்டப்படாத மக்களுக்கு அனுமதி கிடையாது. இன்னைக்கு வரலைக்கும் அதான் நிலைமை. ஆனால் அந்த தீண்டப்படாதவர்கள் அனுமதிக்கப்படாத அந்த கிணறுகளில், நீர்நிலைகளில், குளங்களில், ஆறுகளில் நாய்கள் உழவும், இப்போ மாட்டை குளிப்பாட்டுவாங்க, பன்றிகள் கூட தண்ணி எடுக்கும். ஆனால் மனிதர்களுக்கு அங்கே இடம் கிடையாது. இதுதான் தீண்டாமை அப்படிங்கிறது. இப்பெல்லாம் மாறிடுச்சு, எங்கே இருக்குது தீண்டாமை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் நிறைய இருக்கிறாங்க. ஆனால் உண்மை இதுதான். இன்றைக்கும் கிராமத்தில் போய் பாருங்கள், இருக்கும். இல்லாத கிராமம் ஒன்று ஏதாவது அடையாளம் காட்டினீங்கன்னா நான் வந்து நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கிறேன், சரண்டர் ஆயிடுறேன். ஒன்று. இப்படி இந்த ஒரு ஜாதியில் பிறந்த ஒரு, அது பெரிய கதை, நம்ம அதுக்கெல்லாம் போக வேணாம். ரொம்ப ஷார்ட்டாக வந்து நம்ம சொல்கிறோம். அவர் கடவுளை வணங்க ஆசைப்படுறார், கடவுளை வணங்க ஆசைப்படுறாரு, ஆனால் கடவுளே அதை வந்து ஒத்துக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பெரிய புராணம். என்ன சொல்கிறார் கடவுள்? இப்பிறவி போய் நீங்க எரியிடை நீ மூழ்கி முப்புரி நூல் மார்பன் உடன் முன் அணைவாய் என மொழிந்து. இதுக்கு என்ன அர்த்தம் சொன்னால், இந்த பிறவியில் வந்து நீ கீழ்ஜாதியில் பிறந்ததுனால என்னை வணங்குறதுக்கு நேராக கோயிலுக்குள்ளார உன்னால் வர முடியாது. அதனால் என்ன செய்கிற, இப்பிறவி போய் நீங்க எரியடை மூழ்கி, இந்த பிறவியில் வந்து இந்த பிறவியை நீக்கணும்னு சொன்னால் தீயை வந்து வளர்த்து அந்த தீயில விழுந்து நீ வந்து எரிந்து சாம்பலாகி அடுத்த பிறவியில் முப்புரி நூல் மார்பா. முப்புரி நூல்னா, முப்புரி நூல் அப்படிங்கிறது வந்து பூநூல்னு சொல்லுவாங்க, பிராமணர்கள் போட்டக்கூடிய பூநூல். அதாவது அவங்களுடைய சொல்லுடைய பொருள் என்னன்னு சொன்னால், நீ இந்த பிறவியில் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியில் பிறந்துட்டதுனால நீ வந்து என்ன வணங்க ஒரு கோயிலுக்குள்ளார வர முடியாது. அடுத்த பிறவியில் இந்த பிறவியில் வந்து தீ குளிச்சு இறந்து போனதுக்கு பிறகு அடுத்த பிறவியில் ஒரு பிராமணனா நீ வந்தீன்னு சொன்னால் என்னை வந்து வணங்கலாம். இதுதான் இந்த பெரிய புராணத்தினுடைய பொருள். இதை நான் ஏதோ கற்பனை பண்ணி சொல்லலை, நான் சொல்கிற வரிகள் இதுதான். நீங்கள் வேணால் வந்து பெரிய புராணத்தை எடுத்து படித்து பாருங்கள். அடுத்தது, கைதொழுது நடமாடும் கடலுண்ணி அழல் புக்கார் எய்திய பொழுதின் கண் எரியின் எரியின் கண் இம்மாய பொய்தகையும் உருவழித்து புண்ணிய மாவடிவாய் மெய்திகழ் வெண்ணூல் விளங்க வேணி முடி கொண்டு எழுந்தார். அதே மாதிரி விழுந்தார், இறந்தார். இறந்துட்டதுக்கு அப்புறம் அவர் வந்து ஒரு பெரிய முனிவர் மாதிரி பூணூல் போட்டுக்கிட்டு பிராமணராக வந்தார். உடனே வந்து கடவுள் அவரை ஏற்றுக்கிட்டாரு. இதுதான் இந்த பெரிய புராணம். இந்த பெரிய புராணத்தினுடைய காலம் வந்து பெரிய புராணத்தினுடைய காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. சேக்கிழார் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் தான் அந்த பெரிய புராணத்தை எழுதுறாரு. ஆனால் நந்தனாருடைய காலம் ஏழாம் நூற்றாண்டுடைய இறுதி காலம், எட்டாம் நூற்றாண்டுடைய தொடக்க காலம். ஆக இந்த எட்டாம் நூற்றாண்டில் வந்து வாழ்ந்த இந்த கதை வந்து செவிவழி செய்தியாக மக்கள்கிட்ட பேசப்பட்டு அதுதான் பன்னெண்டாவது நூற்றாண்டில் வந்து நூலாக எழுதப்படுது. அதன் பிறகு தான் வந்து இங்கே வந்து விஜயநகர பேரரசு ஆட்சியே வருது. ஆக விஜயநகர பேரரசு ஆட்சிங்கிறது வந்து பதினாலாவது நூற்றாண்டு, இது எட்டாவது நூற்றாண்டு, எட்டாவது நூற்றாண்டுடைய தொடக்கம். ஆக இந்த இடைப்பட்ட பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே, அதுக்கு முன்னெல்லாம் இருந்திருக்கு. இப்போ நந்தனார் காலம் மட்டும்தான் வந்து அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக கிடையாது. நந்தனாருக்கு முன்னாடியே இங்கே ஜாதி இருந்ததுக்கான ஆதாரங்கள், இலக்கியங்கள் நிறைய இருக்குது. புறநானூற்று காலத்திலேயே வந்து ஜாதி இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் இங்கே இருக்குது. அங்கே வந்து புறநானூற்று காலத்திலே பார்ப்பனர்கள் இருந்திருக்காங்க. பார்ப்பனர்கள் செல்வாக்கோடு இருந்த காலம் எல்லாமே தீண்டாமையும் அந்த சாதியும் இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் பொருள். ஆன்ற கேள்வி அடங்கிய கொள்கை நான்மறை முதல்வர் சுற்றமாக, புறநானூறு இருபத்தி ஆறாவது பாடல். ஆன்ற கேள்வி அடங்கிய கொள்கை நான்மறை முதல்வர், நான்கு வேதங்களை உடைய, இவங்க சொல்கிறாங்க வந்து ஆரிய வேதம் எங்களுக்கு கிடையாது, தமிழுக்கு தனியாக ஒரு வேதம் இருக்குன்னுலாம் இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் புறநானூறு சங்ககால இலக்கியம்னு சொல்லக்கூடிய புறநானூற்றில் பார்ப்பனர்கள் வந்து இது இருந்தாங்க அப்படிங்கிறத இங்கே சொல்கிறாங்க. அடுத்தபடி புறநானூறு நூற்றி எண்பத்தி மூணாவது பாடலில் வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. வேற்றுமை தெரிந்த நான்கு சாதிகள் இருக்கு. வேற்றுமை தெரிந்த நாற்பால் உள்ளும் கீழ்ப்பால், அந்த நான்கு ஜாதிகள் வேற்றுமை தெரிந்த, நாலு ஜாதி ஒன்றா இல்லை, நாலு ஜாதி வேற வேற ஜாதிகளாக இருக்கு. அதில் வந்து கீழ்ப்பால் ஒருவன் கற்பின், கீழ் ஜாதியில் ஒருத்தன் ஒரு படிச்சுட்டான்னா மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமே. அப்ப கீழ்மேல் அப்படிங்கிற ஒரு பாகுபாடு நான்கு ஜாதிகளாக இருந்தது. அதுல கீழ் மேல் அப்படிங்கிற பாகுபாடு புறநானூற்று காலத்துல இருந்திருக்கு அப்படிங்கிறத இந்த இலக்கியங்கள் நமக்கு எடுத்து சொல்லுது. அதே மாதிரி ஏழாம் நூற்றாண்டுல அப்பருடைய தேவாரத்துல இந்த வரிகள் வருது. அங்கமெல்லாம் குறைந்தழுது தொழுநோயராய் ஆபோரித்து தின்றுழலும் புலையரேனும் கங்கைவார் சடையார் கரை சடைக்கரந்தார்க்கு அன்பராகி அவர்கண்டீர் யாமணங்கும் அடிகளாரே. அங்கமெல்லாம் குறைந்தழுது தொழுநோயராய் ஆவுரித்து தின்று உழலும் புலையர். ஆவுரித்துன்னா ஆனா பசுமாடு, பசுமாற்றை தின்று உழலும் புலையர் அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்றார். தீண்டாப்படாத மக்கள் தொழுநோயர்களைப் போல இருந்தார்கள், அருவருக்கத்தக்க நிலையில இருந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்பருடைய இந்த தேவார பாடல்கள் சொல்லுது. ஆக இந்த மக்களுடைய நிலை இப்படித்தான் இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை இப்படி கண் முன்னாலே வைத்து கொண்டு இவர்கள் என்ன சொல்றாங்க, தமிழில் வந்து சாதி கிடையாது, தீண்டாமை கிடையாது, எல்லாம் நாங்கள் ஒன்னடி மண்ணடியாக தான் இருந்தோம், நாங்கள்லாம் ஒரே வீட்டில் ஒரே குடும்பமாக இருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து இந்த பொய்யை சொல்லி அந்த பொய்யை நம்ப வைப்பதற்கான பெருமுயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதில் ரொம்பவும் வருத்தப்படக்கூடிய அல்லது நினைத்து வந்து சங்கடப்படக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், இன்றைக்கு இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியிலே கூட ஒரு சில தலைவர்கள் அப்படிங்கிறவங்க உருவாகி, நாங்கள்லாம் வந்து ஆண்ட பரம்பரை இருக்கிறது தமிழ்நாடு, அதில் எத்தனை மாவட்டங்கள் இருக்குது, இந்த மாவட்டத்தை இந்த இந்த நிலப்பரப்பை எத்தனை பேர் ஆட்சி செஞ்சிருக்க முடியும், ஒன்று எல்லா ஜாதிகளும் இங்கே நாங்கள் ஆண்ட பரம்பரை அப்படின்ட்டு ஒரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருக்கலாம், ஏதோ ஒரு பகுதியை ஆட்சி செஞ்சிருக்கலாம். ஆனால் ஆண்ட பரம்பரை அப்படின்னா நாங்கள் வந்து காலங்காலமாக நாங்கள் தான் ஆட்சி செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஏற்கனவே இருந்த மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த மன்னர்கள் எல்லாம் எங்கள் ஜாதியை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை. இப்படி இந்த பழம்பெருமை பேசி பேசி பேசியே இந்த ஜாதியை நிலைநிறுத்துகின்ற ஒரு பெரிய முயற்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. பழம்பெருமை பேசுவதனால என்ன பயன் அப்படின்னு தெரியல. இது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள்லாம் வந்து அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து நம்ம வந்து பின்னோக்கி போயிட்டோம் அப்படின்னு அர்த்தம். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து சிறப்பாக இருந்தோம் அப்படிங்கிற சொல்றது அது வந்து பிற்போக்குத்தனம், அதனுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் அப்படி இருந்தார், ராஜேந்திர சோழன் இப்படி, ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் அப்படிங்கிற பெயர்லாம் கூட தமிழ் பெயர் கிடையாது. இவர்களெல்லாம் ஆரியத்தை வளர்ப்பதற்கு பெருமுயற்சி எடுத்துக்கொண்டவர்கள். தங்களை சத்திரியர்கள் என்று சொல்வதற்காக, த தங்களை சத்திரியர்கள் என்று நிறுவுவதற்காக பிராமணர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே வந்து பிரம்மதேயங்களை சதுர்வேதி மங்கலங்களை வழங்கி அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு நிறைய ஊக்கப்படுத்தி அவங்களுக்கு நிறைய பரிசுகளை கொடுத்து நிலங்களை கொடுத்து அவர்களுக்கு அடிமைகளாக இருந்தவர்கள் தான் அந்த மன்னர்கள் எல்லாம். அவர்கள் சிறப்பாக இருந்திருக்கலாம், படையெடுத்து சென்றிருக்கலாம். ஆனால் பிராமணர்களுக்கு அவர்கள் அடிமைகளைப் போல இருந்தார்கள். அவர்களுக்கு எல்லா வேலைகளையும் அவங்க செஞ்சு கொடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து பல்வேறு ஆதாரங்கள் நம்மள்ட்ட அதில் சொல்ல முடியும். ஆனால் இதெல்லாம் வந்து ஏன் வந்து இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னால், எனக்கு மேலே ஒரு ஜாதி இருக்கிறத பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் எனக்கு கீழே இன்னொரு ஜாதி இருக்கணும். இதுதான் தமிழ் தேசியவாதிகளுடைய நிலைப்பாடு. அதாவது பிராமணர்கள் எங்களுக்கு மேலே இருக்காங்களா, இருந்துட்டு போட்டோம், அதை பற்றி பிரச்சனை கிடையாது. ஆனால் நீ எனக்கு கீழே, நான் ஒரு ஜாதி நீ ஒரு ஜாதி, இதெல்லாம் குடிகள். குடியினாலும் ஜாதியினாலும் ஒன்று தானே. சாதிங்கிறது வந்து நாங்கள் உருவாக்கல் அப்படின்னு சொன்னால் பிராமணர்களே இல்லாத கிராமங்களில் சாதியை யார் கட்டி பிடிச்சிட்டு இருக்கா? இன்னைக்கும் கூட ஆணவ கொலை நடக்குது, அதுக்கெல்லாம் யார் காரணம்? எந்த பிராமணர்களும் எந்த ஆணவ கொலையும் செய்யறது கிடையாது. எந்த பிராமணர்களும் இங்கே சாதி சங்கம் வச்சுக்கிட்டு பெருசாக தகராறு பண்ணுறது கிடையாது தமிழ்நாட்டில். ஆனால் இதெல்லாம் செய்யக்கூடியவர்கள் யார்? பிராமணர்களே அதை உருவாக்குனதாகவே வச்சுக்குப்போம். பிராமணர்கள் தான் உருவாக்குனாங்க, தமிழர்களில் ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னால் இதை உருவாக்குனதுக்கு பிறகு அதை கட்டி பிடிச்சிக்கிட்டு இது வரைக்கும் காப்பாற்றிட்டு இருக்கவங்க யார்? ஆக இந்த சாதி மதம் என்பது தமிழ் மண்ணில் ஆரம்ப காலம் மட்டும் இருந்திருக்கு.
அது வந்து திராவிடர்கள் அப்படின்னு சொல்லும்போது திராவிடர்கள் இங்கே வந்து இவங்க நாகரிகம் அடைவதற்கு முன்பே வந்து ஆதி திராவிடர்கள்னு ஒன்று நேரம் வந்துச்சு. திராவிடர்களுக்கும் ஆதி திராவிடர்களுக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடந்திருக்கு. அதில் தோற்கடிக்கப்பட்டவர்கள் தான் வந்து ஆதி திராவிடர்கள். அவர்கள் புரள் ஜாதிகளாக ஊருக்கு ஒதுக்குப்புறங்களிலே துரத்தப்பட்டார்கள். அவர்கள் வந்து சிதறுண்ட மக்களாக போனார்கள். அது ஒரு தனி வரலாறு, நான் வேற ஒரு சப்ஜெக்டில் அதை பேசுகிறேன். ஆனால் எந்த காலத்திலும் வந்து தமிழ் மக்கள் ஒரே சமூகமாக இல்லை, தனித்தனியாக தான் இருந்திருக்காங்க. அவங்க வந்து பெருமை மிக்கவர்களாக இருக்கலாம், உலகத்தில் முதன் முதல்ல நாகரிகம் அடைந்தவர்களாக இருக்கலாம், அதெல்லாம் வேற. ஆனால் ஒன்று, அவர்கள் எப்படி இருந்தாலும் கூட தனித்தனியாக தான் இருந்தார்கள். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே, அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து இங்கே தீண்டாமையும் இருந்திருக்கு, சாதியும் இருந்திருக்கு, சாதி கொடுமை இருந்திருக்கு. நந்தனாருக்கு வந்து நந்தனார் காலத்திலேயே வந்து தீண்டாமை கொடுமை இருந்திருக்கு. அதை வந்து ஒரு எழுத்து கேள்வி கேட்டவர் அம்பேத்கர். தன்னுடைய நூலை எழுதும்போது, சாதியை பற்றியான தன்னுடைய நூலை எழுதும்போது அதுக்கு வந்து அம்பேத்கர் வந்து நந்தனாருக்கு நூலை அர்ப்பணிக்கிறேன் அப்படின்றார். நந்தனாரை வந்து அவர் வந்து ஆழ்வார் அவர் பார்க்கல, தன் சமூகத்தில் பிறந்த ஒரு புரட்சியாளராக பார்க்குறாரு. ஆக இதெல்லாம் நம்ம தெரிஞ்சதுக்கு பிறகும் கூட வந்து சாதியே இல்லை, நாங்கள்லாம் வந்து தெலுங்கர்களை இங்கேருந்து தமிழ்நாட்டில் விட்டு வெளில ஆகிட்டோன்னா நாங்கள்லாம் வந்து ஒரே பானையில் சமைச்சு நாங்கள்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோங்கிற மாதிரி ஒரு பொய்யான பிம்பத்தை இவங்க வந்து திணிக்க பார்க்குறாங்க. அது உண்மை இல்லை. ஆரியர்கள் தான் இந்த நாட்டை வந்து ஆக்கிரமிச்சார்கள். ஆரியர்கள் தான் இங்கே வந்து மேலாதிக்கம் செய்வதற்காக வந்து சாதிகளை புகுத்தினார்கள். ஆரியர்கள் தான் இங்கே வந்து தீண்டாமையை உருவாக்கினார்கள். எல்லாமே அவங்க தான் உருவாக்கினாங்க. ஆனால் அதை பிடித்து கொண்டிருப்பவர்கள் இன்றைக்கு இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட சாதிகள். எந்த ஆரியரும் அருவாள் எடுத்துக்கிட்டு சண்டை போட வர்றது கிடையாது. எந்த ஆரியர்களும் இங்கே வந்து ஆணவ கொலை செய்வது கிடையாது. ஆரியர்கள் உருவாக்கினாலும் கூட அதை வாழ வைத்து கொண்டிருப்பவர்கள் இங்கே இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட சாதிகள். இதற்கு அடிப்படை காரணம் ஒவ்வொருவங்களுக்கும் ஜாதி பெருமை இருக்குது. அது ராஜராஜ சோழனில் ஆரம்பித்தாலும் சரிதான், அல்லது அதுக்கு முன்னாடி உள்ள கா எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் தமிழை பொறுத்தளவில் தமிழ் ஜாதிகளில் யாருமே வந்து சத்திரியர்களே கிடையாது. சத்திரியர்கள் என்பது ஆரியர்களுடைய இனத்தை சேர்ந்தது. ஆரியர்கள் ஆரியர்களில் தான் வந்து பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் இந்த மூன்று இனமே வந்து இருபிறப்பாளர்கள்னு சொல்லுவாங்க. இருபிறப்பாளர் அப்படின்னு சொன்னால் முதல் பிறப்பு தாயினுடைய கருவறையிலிருந்து பிறப்பது, இரண்டாவது பிறப்பு அவர்களுக்கு உபநயனம் செய்கின்ற போது அது மறுபிறப்பு. அந்த இரண்டும் சேர்த்து தான் அவர்களை இருபிறப்பாளர்கள்னு சொல்லுவாங்க. அப்படி இருபிறப்பாளர்களில் தான் வந்து பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் மூணு பிரிவுகளுமே இருக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து தமிழ்நாட்டில் நாங்கள்லாம் சத்திரியர்கள் அப்படின்னு சொன்னால் சத்திரியர்கள் வார்த்தையே தமிழ் கிடையாது. ஆக இவர்கள் ஆரியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். ஆரியத்தை எந்த வகையிலாவது நாங்கள் வந்து பெருமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆரியத்தில் ஆரியத்தை ஏற்றுக்கொண்டு நாங்களும் சத்திரியர்கள்னு சொல்லிக்கிறதுக்காக இவங்க வந்து முயற்சி பண்ணுறாங்க. அப்படி பண்ண உடைய முயற்சியில் தான் வந்து ராஜராஜ சோழன்லேருந்து ராஜேந்திர சோழன் வரைக்கும் கரிகால சோழன் காலத்திலே இது ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறாங்க. வரலாற்றை படித்து பார்க்கிற போது கரிகால சோழன் காலத்திலே ஆரம்பிச்சிச்சு ஆரிய செல்வாக்கு. அது வந்து உச்சகட்டத்தில் இருந்தது வந்து சோழர்களுடைய பிற்கால சோழர்களுடைய காலம், குறிப்பாக வந்து ராஜராஜ சோழனுடைய காலம்.
கரிகால சோழனில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து பல்லவர்களுடைய காலத்தில் அவங்க வந்து எழுச்சி பெற்றாங்க. பல்லவர்கள் ஆரியனத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதுக்கான பல்வேறு தரவுகள் கிடைச்சிருக்கு. அப்படி பல்லவர்கள் வந்து அவங்க இருந்தாங்க, ஆரியனத்தை சேர்ந்தவர்கள். அவங்க வந்து தங்களுடைய இனத்தை பெருசாக தூக்கி பிடிச்சாங்கன்னா அதில் எந்த இதுவும் கிடையாது. ஆனால் சோழர்கள் வந்து தமிழர்கள் தான். அந்த தமிழர்களான சோழர்களும் ஆரியர்களை உயர்த்தி பிடித்தார்கள், பாண்டியர்களும் உயர்த்தி பிடித்தார்கள். இதெல்லாம் வந்து பார்க்கும்போது இவர்களெல்லாம் வந்து ஆரியர்களுக்கு எல்லா உதவிகளையும் செஞ்சாங்க. ஆனால் சாமானிய மக்களை அவங்க கண்டுக்கல. புல்லு பறிக்கிற பறையனுக்கு என் பெண்டுகளை கொடுத்த பெண்களை கொடுத்தோமாகில் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து நிறைய வாக்கியங்கள் வந்து இப்போ கல்வெட்டுகள் இன்னமும் கூட ஆதாரங்கள் இருக்குது. ஆக புலையர்களை, பறையர்களை, சக்கிலியர்களை இழிவாக எண்ணுகின்ற அவங்களும் இன்னைக்கு இந்தியா முழுவதும் எடுத்துக்கலாம் அல்லது தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டால் கூட இந்த குறிப்பிட்ட மூன்று சமூகங்கள், பள்ளர், பறையர், சக்கிலியர் என்று சொல்லக்கூடிய இந்த ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்தவர்களுடைய எண்ணிக்கைங்கிறது வந்து நான்கில் ஒரு பகுதி எண்ணிக்கையை கொண்டவர்கள். இந்த மக்களுக்கான வரலாறு வந்து மறைக்கப்படுகிறது. அவங்களையும் வந்து ஒரு சில பேர் உயர்ந்தவர்களாக இருந்திருக்கலாம், கல்வி பெற்றவர்களாக இருந்திருக்கலாம், பொருளாதாரத்தில் உயர்ந்தவர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் வந்து ஆட்சியாளர்களாக இருந்தார்கள் என்று அவர்களை பெருமை பேசுவதற்கு இங்கே எதுவுமே கிடையாது. இதை எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட் ஆக முடியாதுல இன்றைக்கும் கூட அந்த நிலைமை தான் இருக்குது தமிழ்நாட்டில். பல கிராமங்களில் பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டாக வந்து இருக்கிற தலித்துக்கள் வந்து அந்த சேரில் போய் உட்கார முடியாது. ஆனால் இந்தியாவுடைய ஜனாதிபதியாக அவங்க உட்கார்றாங்க. இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவராக இருக்கின்ற அதே வேளையில் இங்கே வந்து பஞ்சாயத்து போர்டில் அவங்க அவங்க உட்கார முடியல. இந்தியாவுடைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக ஒரு தாழ்த்தப்பட்டவர் இருக்கிறார். இதை வச்சுட்டு நம்ம என்ன சொல்லுவோம், இன்னொரு நூறு வருஷம் கழிச்சு இந்த காலம் வந்து ஒரு பொற்காலம். ஏன்னு சொன்னால் ஒரு ஜனாதிபதி வந்து தாழ்த்தப்பட்ட சமூகத்திலேருந்து இருந்தாங்க, ஒரு உச்ச நீதிமன்ற த தலைமை நீதிபதியாக தாழ்த்தப்பட்டவங்களா இருந்தாங்க, எத்தனையோ எம்எல்ஏக்கள் இருந்தாங்க, எம்பிக்கள் இருந்தாங்க. அப்போ வந்து இந்த சமூகம் எப்படி இருந்துச்சு இருந்துச்சு தான். எம்எல்ஏக்களாக இருந்தாங்க, எம்பிக்களாக இருந்தாங்க, மந்திரிகளாக இருந்தாங்க. இன்றைக்கும் கூட எல்லா கட்சியிலையும் வந்து காங்கிரஸ்லேருந்து இப்போ பிஜேபி வரைக்கும் முக்கியமான தலைவர்களில் பல தலைவர்கள் தலித்து சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். ஆனால் அவர்கள் இன்னமும் செருப்பு போட முடியாத கிராமங்கள் இந்தியாவில் தான் நிறைய இருக்குது, தமிழ்நாட்டிலே இருக்குது. எனக்கு தெரியும், என்னால் அறுதிட்டு சொல்ல முடியும். செருப்பை கையில் எடுத்துகிட்டு போகிறவங்க இன்னும் நிறைய இருக்கிறாங்க. ஆக இது யாரோ ஒரு சிலர் இருந்தாங்கிறதுக்காக அந்த சமூகம் அப்படியே மேம்பட்டு இருந்துச்சு, அந்த சமூகம் வந்து அவ்வளோ செல்வாக்கோட இருந்துச்சு. யாரோ இருந்திருக்கலாம், ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்திருக்கலாம். அவங்க படிப்பில் மே திருவள்ளுவரே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கான ஆதாரங்கள் இருக்குது, அதை பற்றி ஆய்வுகள் இருக்குது. ஆதி பகவன் புலைச்சிக்கு பிறந்தவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனே எழுதி வச்சிருக்கான். ஆனால் அவன் தந்தை வந்து ஒரு பிராமணன் அப்படிங்கிறான். ஆதி என்பவன் ஒரு புலைச்சி அப்படின்னு தான் எழுதி வச்சிருக்கான். தந்தை வந்து பகவன், பகவனுங்கிற வந்து ஒரு பிராமணன், இப்படியெல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. ஆக நான் அதுக்குள்ளே போக விரும்பலை.
இந்த சமூகங்கள்ல இருந்து, ஒடுக்கப்பட்ட சமூகங்கள்ல இருந்து ஒரு சில பேர் மேலோ மேல்நிலையில் இருந்திருக்கலாம், அதிகாரத்தில் கூட இருந்திருக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்த சமூகமும் இப்படி இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அதுதான் நம்ம சொல்ல வர்றது. ஆக தீண்டாமை என்பதும் சாதி கொடுமை என்பதும் சாதி பாகுபாடு என்பதும் சாதி வேறுபாடுகள் என்பதும் அவர்களை அவமானப்படுத்துவதும் ஒதுக்கி வைப்பதும் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கு. இதெல்லாம் வந்து ஏதோ வந்து விஜயநகர பேரரசு காலத்தால் தான் வந்தது அப்படிங்கிறது வந்து அப்பட்டமான ஒரு பொய். இது சொல்றதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னால், ஏதோ விஜயநகர பேரரசுக்கு நம்ம வக்காலத்து வாங்குறோங்கிறது கிடையாது. இந்த வரலாற்றை அவங்க மறைப்பதனுடைய உள்நோக்கம் ஒன்று இருக்கு. ஆரியத்தை எதிர்நோக்கி, ஆரியத்துக்கு எதிராக வந்து திராவிடத்தை முன்னிறுத்துவதை அவங்க வந்து நீர்த்து போக செய்வதற்காக இந்த வேலைகளை அவங்க செய்து செய்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த பிரச்சாரத்தை, பொய் பிரச்சாரத்தை செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பொய் இந்த பிரச்சாரங்கள் எல்லாமே பொய்யானது தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த ஆதாரங்களை சொல்ல வேண்டியது இருக்குது.